பொதுவாக சினிமாவில் நமக்கே தெரியும், அதிகபட்ச சம்பளம் வாங்குற டிபார்ட்மெண்ட் எது அப்படின்னா அது ஆக்டிங் டிபார்ட்மெண்ட் தான். ஆக்டிங்கில் எல்லாருக்கும் அந்த சம்பளம் கிடைக்குதா அப்படின்னா கேரக்டர் ஆர்டிஸ்ட், ஜூனியர் ஆர்டிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஹீரோக்களுக்கு மட்டும்தான் அதிகபட்ச சம்பளம் கிடைக்குது, அதுவும் ஜெயிச்ச ஹீரோக்களுக்கு. இப்போது அவங்களுக்கு அடுத்தது யாருக்கு சம்பளம் அதிகம் கிடைக்கும் அப்படின்னா அது வந்து இயக்குநர்களுக்கு. ஏன்னா அவங்க தான் அந்த படத்தோட கேப்டன், கிங் மேக்கர், அந்த கப்பலை கரை சேர்த்தக்கூடிய ஆளுமை வாய்ந்தவர். அவருக்கு அதிக சம்பளம் கொடுப்பாங்க. இப்போது இயக்குநர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஹீரோக்களையும் தாண்டி சம்பளம் வாங்குற காலம் வந்துடுச்சு அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட 2000 காலகட்டத்திலேருந்தே அது நடந்துதான் இருக்குது. அப்பப்போ ஒரு இயக்குனர் வந்து அந்த ஹீரோக்களோட சம்பளம் அதிகமாக வாங்குவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ அன்னியன் படத்தில் நடித்த சியான் விக்ரமோட நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் சங்கருக்கு வந்து சம்பளம் அதிகம். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதே மாதிரி துப்பாக்கி படம் நடிக்கும்போது விஜயை விட ஏஆர் முருகதாஸுக்கு சம்பளம் அதிகம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மைதான். இப்போ அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போது லீடிங்கில் இருக்க ஒரு இயக்குனர் யார் அப்படின்னா நம்ம lokesh kanagaraj. ஸோ அவர் கொடுத்த இந்த ஒரு பேட்டி தான் இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சார் ஆமாம் சார், என்னுடைய சம்பளம் அதிகம்தான், இந்த coolie படத்துக்கு நான் 50 கோடி சம்பளம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு ஓப்பனாகவே உடச்சுட்டாரு. இத்தனைக்கும் மாநகரம் படத்தில் அவருக்கு 4 லட்சம் சம்பளம், கைதி படத்தில் 50 லட்சம் சம்பளம், மாஸ்டர் படத்தில் வந்து 6 கோடி சம்பளம், விக்ரம் படத்தில் வந்து 12 கோடி சம்பளம், லியோ படத்தில் அப்படியே டபுள் மடங்காகி 25 கோடி சம்பளம். இப்போ அதை விட 2 மடங்காகி 50 கோடி சம்பளம் கூலியில் நிற்குது. இதற்கு அவர் சொல்கிற காரணம் அது நியாயமானதாக இருக்குது. சார், நான் வந்து வெற்றி படங்களை கொடுக்குறேன், அதுவும் என் படங்கள் வந்து எனக்கு கலெக்ஷனில் வந்து விருப்பம் இல்லை, ஆனாலும் கூட ரசிகர்களுக்கு பிடித்து போய் அந்த படங்களை வந்து கலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து என்னுடைய சம்பளத்தை தயாரிப்பாளர்களே முந்தைய படங்களோட கலெக்ஷனை ஒப்பிட்டு அதை வந்து 2 மடங்காகவோ இல்லை கொஞ்சம் அதிகமாகவோ கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் இது வரைக்கும் என்னோட கிராஃப் நடந்திருக்குது. மற்றபடி இந்த 50 கோடி வாங்குறேன்னா சும்மாலாம் வாங்க கிடையாது, என்னுடைய 2 வருட உழைப்பு. ஸோ அந்த 50 கோடிக்கு நான் வந்து என்னுடைய உழைப்பை போட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன்னு lokesh சொல்லிக்கிறாரு. இதற்கு ஆதரவுகளும் வந்திருக்கு, பயங்கர எதிர்ப்பு வருது. அப்போ மூட்டத்துக்குள்ள இவ்வளோ கஷ்டப்படுறான், அவன் வந்து இவ்வளோ சம்பளம் வாங்குறான்னு அறிவிலித்தனமாக சில ஆர்வ கோளாறுகளும் திட்டம் தான் செய்கிறாங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.